கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மேம்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யூடியூப் வழியாக இந்த செய்தியை தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். ஆண்டவர் பல காரியங்களை நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தின் பின்பாகத்தை நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுவுக்கு அறிவுரையாக சொல்லுகிற காரியத்திலே வார்த்தையிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், நடக்கையிலே எப்படி இருக்க வேண்டும், அன்பிலே எப்படி இருக்க வேண்டும், ஆவியிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், இந்த நாளிலும் விசுவாசத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும், இரண்டாவதாக கற்பிலே எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டு காரியங்களை குறித்து நாம் தியானிக்க ஆசைப்படுகிறேன். முதலாவதாக விசுவாசத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் பல காரியங்களை வேதத்திலே சொல்லியிருக்கிறார். மூன்று காரியங்களை பார்ப்போம். விசுவாசத்திலே நாம் ஆண்டவர் எதிர்பார்க்கிற விதமாக இருக்கிறோமா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்ப்போம். முதல் காரியம், ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது கடுகு அளவு விசுவாசம். நம்முடைய வாழ்க்கையில கடுகு அளவு விசுவாசம் இருக்கிறதா? கடுகை நாம் பார்த்திருக்கிறோம். கடுகு எவ்வளவு சிறியதாக இருக்கிறது, அவ்வளவு சிறிய விசுவாசம் கூட நம்மிடத்துல இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் விசுவாசம் இல்லாத பேச்சு, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் விசுவாசம் இல்லாத ஒரு கலக்கமான ஒரு பேச்சு காணப்படுகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், கடுகு அளவு விசுவாசம் உங்களிடத்துல இருக்கிறதா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தோராவது வசனத்துல ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியே என்று சொல்லுகிறார். நாம் விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியாக இருக்கிறோமா அல்லது விசுவாசத்தோடு நாம் இருக்கிறோமா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக ஜெபத்திலே நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஜெபத்திலே நாம் விசுவாசமாய் ஜெபிக்கிறோமா? எந்த ஒரு காரியத்தை நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே கொண்டு போய் ஜெபிக்கும்போது முழு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமா அல்லது அரைகுறை விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமா அல்லது விசுவாசமே இல்லாமல் ஜெபிக்கிறவர்களாக காணப்படுகிறோமா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வசனம் சொல்கிறது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். அப்போ நம்ம ஜெபத்தில் விசுவாசமாய் நாம் ஜெபிக்கும்போது நாம் ஜெபிக்கிற ஜெபத்தில் எவைகளை கேட்கிறோமோ அவைகளெல்லாம் ஆண்டவர் தருகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தில் எப்படி இருக்கிறது நம்முடைய விசுவாசம்?
மூன்றாவதாக பிணியாளியை ரட்சிக்கக்கூடிய விசுவாசம். பிணியாளியை ரட்சிக்கக்கூடிய விசுவாசம். வேதத்தில் ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் நூற்றுக்கு அதிபதி. இந்த நூற்றுக்கு அதிபதி எப்படி வாழ்ந்தான்? அவன் நூறு பேருக்கு அதிபதியாய் வாழ்ந்தான். அவன் போ அப்படின்னு என்று சொன்னால் போகக்கூடிய ஆட்கள் இருக்கிறது, வா என்று சொன்னால் வரக்கூடிய ஆட்கள் இருக்கிறது. ஆனாலும் கூட அவனுடைய வீட்டு வேலைக்காரன் பலவீனப்பட்டு வியாதியாய் வியாதி படுக்கையில் இருக்கிறான். இப்படி வியாதி படுக்கையில் இருக்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அவன் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில் வியாதியாக இருக்கிறான், நீர் வீட்டுக்கு வரவிட்டாலும் பரவாயில்ல, இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், நீர் வீட்டுக்கு வர நான் பாத்திரன் அல்ல என்று சொல்லி அந்த வசனத்தில் அவன் சொல்லுகிறான். பாருங்க, அவன் நூறு பேருக்கு அதிபதி. அவன் தாழ்மையாக அவன் கேட்குற காரியத்தை பாருங்க. நீர் இங்கிருந்து ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவன் சொல்லுகிறான். ஆண்டவர் அங்கிருந்து வார்த்தை சொல்கிறார். அந்த பிணியாளியாக இருக்கிற அந்த மகன் சுகத்தை பெற்றுக்கொள்கிறான். பிணியாளிகளை ரட்சிக்கிற விசுவாசம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவரே, நீர் இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொல்லுகிறவர்களாக இருக்கிறோமா? பாருங்க, இந்த நூற்றுக்கு அதிபதி இங்கிருந்து நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி அவன் விசுவாசிக்கிறான். விசுவாசித்ததின் விளைவு அவனுடைய வேலைக்காரன் சொஸ்தமாகிறான். அருமையானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? கடுகளவாய் இருக்கிறதா? அல்லது ஜெபத்தில் நாம் விசுவாசமாய் ஜெபிக்கிறோமா? அல்லது பிணியாளியை ரட்சிக்கிற ஒரு விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக கற்பை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். கற்பு மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். ஒருவேளை நம்முடைய கற்பு எப்படி இருக்கிறது? ஆண்டவருக்கு முன்பதாக நம்முடைய கற்பு பரிசுத்தமாக இருக்கிறதா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அதற்கு சிறந்த ஒரு உதாரணம் யோசேப்பு. யோசேப்புடைய வாழ்க்கையில நாம் பார்ப்போமானால் அவன் கற்புக்கு களங்கம் தெரிவிக்கும்படியாக அங்கே அவனுடைய வீட்டு எஜமானி அவனை பாவத்திற்கு அழைக்கிறாள். ஆனாலும் கூட ஆண்டவருக்கு விரோதமாய் நான் எப்படி துணிகரமாய் பாவம் செய்வேன் என்று சொல்லி தன்னுடைய வஸ்திரத்தை கூட விட்டுவிட்டு ஓடி வருகிறான் ஓடி வருகிறான். அருமையானவர்களே, ஒருவேளை அதற்கு காரணம் கர்த்தர் அவனோடு கூட இருந்தான். அவன் அந்த பாவத்துக்கு உடன்படாதபடிக்கு பரிசுத்தத்தை காத்து கொண்டான். பரிசுத்தத்தை காத்து கொண்டதின் விளைவு என்ன? அவன் தேசத்திலே உயர்த்தப்படுகிறான். ஒருவேளை இன்றைக்கு பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது பாவமும் உலகமும் பல காரியங்களும் நம்மோடு கூட போராடி கொண்டிருக்கிறதா? அதே போராட்டம் தான் அந்த வாலிப மகன் யோசேப்புடைய வாழ்க்கையிலும் வந்தது. ஆனால் அந்த போராட்டத்தை அவன் சாதனையாக வெற்றி கொண்டதின் விளைவு என்ன?
தேசத்திலே அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான், தேசத்திலே உயர்த்தப்படுகிறான், எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக அவன் மேன்மைப்படுத்தப்படுகிறான். அருமையானவர்களே, ஒருவேளை நான் அவர்கள் கண்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் அவனை மேன்மைப்படுத்தினார். ஒருவேளை அவன் சகோதரர்கள் பஞ்சத்தின் நிமித்தமாக அவனை தேடி வரும்போது அவனுடைய சகோதரருக்கு உணவளிக்கிறான், அவனுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறான், அந்த தேசத்தை பாதுகாக்கிறான். எல்லா தேசமும் பஞ்சப்பட்டு எல்லா தேசமும் அங்கே கூக்குரல் இருக்கிற சமயத்தில் இவனுடைய தேசத்தை அவன் ஞானமாய் வழிநடத்தி செல்கிற ஒரு லீடராக அவன் எழும்பி நிற்கிறான். அருமையானவர்களே, அதற்கு காரணம் என்ன? அவன் வாலிப நாட்களிலே ப பாவத்துக்கு விலகி ஓடி பரிசுத்தத்தை, தன்னுடைய கற்பை பாதுகாத்து கொண்டான். அருமையானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை நாம் முன்மாதிரியாக வைத்து பாவத்துக்கு விலகி ஓடி பரிசுத்தத்தை காத்து கொள்கிற மகனாக மகளாக இருக்கிறோமா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தில் நாம் வாசிக்கிறோம் தீனாளை குறித்து. இந்த தீனாள் சகோதரி தேசத்து பெண்களை பார்க்க புறப்படுகிறாள். ஆனால் அவருடைய வாழ்க்கையில நடந்த விபரீதம் என்ன? தேசத்திலே அவள் சீரழிக்கப்படுகிறாள். பல மனிதர்கள் மூலமாக அவளுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகி போகிறது. பாருங்க, யோசேப்பு பரிசுத்தத்தை காத்து கொண்டான். ஆனால் இந்த தீனாள் அவள் அங்கே மோசமாக்கப்படுகிறாள். அருமையானவர்களே, ஒருவேளை இன்னைக்கு தேசத்தில் இருக்கிறோம், பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம், உலகத்துக்குள்ளாக பலரை நாம் பார்க்க போகிறோம். ஆனால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஞானமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த தேசம் மோசமாக போய் கொண்டிருக்கிறது, ஒருவேளை அழிவின் பாதையிலே போய் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அது நம்மை நாசப்படுத்தி விடாதபடிக்கு நம்மை நாமே பாதுகாக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய கற்பை நாம் பாதுகாக்க அழைக்கப்படுகிறோம். யோசேப்பை போல பரிசுத்தமாய் வாழுவோம். நூற்றுக்கு அதிபதியை போல விசுவாசித்து ஆண்டவரை மாத்திரமே பற்றி கொள்ளுவோம். விசுவாசிகளுக்கு நாம் மாதிரியாக இருக்க வேண்டும். ஒருவேளை இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், சபைக்கு போகிறோம், ஆராதனையிலே நாம் கலந்து கொள்ளுகிறோம், வேத வசனத்தை வாசிக்கிறோம், வேதாகமத்தை கையிலே சுமந்து கொண்டு போகிறோம், ஊழியத்தை செய்கிறோம், ஊழியத்திலே பல காரியங்களிலே முனைப்புடன் செய்கிறோம். ஆனால் நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்முடைய கற்பு பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம், விசுவாசிகளுக்கு மாதிரியாய் இருப்போம், ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கு மாதிரியாய் இருப்போம். ஆண்டவரை போல ரோல் மாடலாக ஆண்டவர் எப்படி பரிசுத்தமாக இருந்தாரோ நாமும் நம்முடைய நடக்கை, நம்முடைய உடை, நம்முடைய செல், நம்முடைய செயல், நம்முடைய விசுவாசம் எல்லாவற்றிலும் ஆண்டவரை போலவே பரிசுத்தமாயிருப்போம். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஒருவேளை தொடர்ச்சியாக நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த வசனங்களை நம்முடைய இருதயத்திலே பதித்து வைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.